ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். அப்போ வந்து அப்போ தான் பூவெல்லாம் எடுத்து காய் காய்ச்சிருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எப்படியும் ஒரு 3 மந்த்ஸ் மேலே ஆகுது. பழம் வந்து எல்லோ பனானா. அது வந்து இப்போ பழுக்கிற ஸ்டேஜுக்கு கலர் மாறிடுச்சு. அது வந்து இப்போ கட் பண்ண போகிறோம். ஒரே மழையாக இருக்குது, வீடியோ கூட எடுக்க முடியல. மெதுவா மெதுவா மெதுவா, வாழைப்பழத்துக்கு வலிக்க போகுது, மெதுவாப்பா. அதை கட் பண்ணிவிட்டு அது இப்போ கொலை கொலையாக கட் பண்ணி நம்ம கொடியில் உள்ளுக்குள்ளே துணி டவலாக சும்மா போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொடியில் போட்டோம்னாக்கா அது பாட்டுக்கு அழகாக படுத்துரும். அதுவும் ஒரு 1 வீக் ஆகும் பழுக்கிறதுக்கு. இருங்க, இந்த கொலை எடுக்கிறாங்க மெதுவாக. பத்து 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 கம்மி கத்தி. கிமி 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 நைஃப். சரி இறங்கிடு. வாவ், செம்ம கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு எல்லோவா. நம்ம தூரத்தில் பார்த்தா தெரியாது, கிட்ட பார்த்தா தான் தெரியும். இப்போ வந்து இதை நம்ம கட் பண்ணி கட் பண்ணி பீஸ் பீஸாக கட் பண்ணி வைக்கலாம். வாங்க பாருங்கள், எங்கள் வீட்டில் உரம் போடல, எதுவுமே செய்யலை, வெறும் செடி வச்சு தண்ணி விட்டதோடு சரி, இல்லைன்னா மழை தண்ணி, இவ்வளோ தான் இதனுடைய க்ரோத்துக்கு உண்டான வேல்யூவே. மெடிசன் எதுவும் இல்லாது நேச்சுராக பழுத்த பழம் சூப்பரில். இது மாதிரிலாம் நமக்கு கிடைக்கிறதுக்கு. ஸோ இது மாதிரி தான் இடம்லாம் கார்டன் வச்சு, அதனால தான் நாங்கள் சென்னை விட்டு இங்கே வந்தோம். ஏன்னா இடம் வாங்கிட்டு வீடு கட்டிட்டு இங்கே இருக்கோம். ஸோ சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இதில் இது மட்டும் இல்லைங்க, நமக்கு லீஃப் இலை கிடைக்கும். அதை விட முக்கியமாக வாழைத்தண்டு கிடைக்கும். வாழைப்பூ எடுத்திருக்கேன், வாழைப்பூ எடுத்து வடையே போட்டிருக்கேன், அதுவும் ஒரு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எவ்வளோ ஒரு மல்டி பர்பஸ் யூசஸ் பாருங்கள் இது. இப்போ வந்து இது வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கணும், கட் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி தான் ஒரு குலை குலையாக அறுத்து இது பாருங்க, இந்த மாதிரி வச்சுட்டு இது வந்து நம்ம துணி காயப்படுற மாதிரி நடுவில் அந்த கொடி நடுவில் போட்டோம்னாக்கா விட்டோம்னாக்கா அவ்வளோதான், அது பாட்டுக்கு பழுத்துரும். வேறு எதுவுமே பண்ண வேணாம். பாருங்கள், கொலை கொலையாக அறுத்துட்டோம். எவ்வளோ இது எப்படியும் ஒரு 5 டசன் மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் கவுண்டிங்லாம் பண்ணல, 5 டசன் மேலே இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. நேச்சுராக கிடைச்ச பழம் சாப்பிட்லாம். பழுக்க வைக்கணும், ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு கொஞ்சம் ஹீட் இருந்தால் தான் பழுக்கும் இல்லையா. இந்த கிளைமேட்டுக்கு கொஞ்சம் பழுக்கிறது லேட் ஆகும். எப்படியும் ஒரு 1 வீக் 10 டேஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இதோட போகலை, இதில் வந்து வாழைத்தண்டு இருக்குது, அதான் எடுத்துகிட்டு இருக்காரு. வாங்க அதையும் பார்க்கலாம். இது பாருங்க, வாழைத்தண்டையும் எடுத்தாச்சு. ஆல்ரெடி 2 பீஸ் கொடுத்துருக்காரு, இன்னும் 2 பீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா இலவும் தண்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சூப் வைக்கலாம், செய்யலாம், பொரியல் பண்ணலாம். இன்றைக்கி நான் காரக்குழம்பு வைக்க போகிறேன். ஸோ அதனால சிறுபருப்பு போட்டு கூட்டு பண்ண போகிறேன். இன்றைக்கி பண்ணிவிட்டு அதை எடுத்து வச்சுட்டு அப்படியே டிலே ஆகிடும். ஃப்ரெஷ்ஷாக செஞ்சால் நல்லாயிருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி எனவே நீங்களும் இந்த மாதிரி செடி கிடி கொடி மரம் எல்லாம் வச்சு எல்லாம் பயனடைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.